இருக்கோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நட்சத்திர பொருத்தம், தசவித பொருத்தம், தாரா பொருத்தம் என்பது தேவையா அல்லது இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இருக்கா, இது எங்கிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு இதை பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுல வந்து தொடரச்சு, கண்டரச்சு, கழுத்துரச்சு இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரச்சு இருக்கு. இதுல வந்து ஏகரச்சு வரக்கூடாது அப்படின்வாங்க. ஏகரச்சுல ஆரோகணம் அவரோகணம் வரலாம், சேரலாம்னு சொல்லி ஒரு பெரிய இது ஒரு சின்ன சின்ன லாஜிக்லாம் சேர்ந்தது ஒரு நட்சத்திர பொருத்தம். அப்ப என்ன செய்யுது, சதய நட்சத்திரத்தையும் நான் எப்படி ஒரே தட்டில் வச்சு பார்க்கறது இல்லைங்களா? அப்ப நட்சத்திரம் என்பது எனது நட்சத்திரம் என்பது என்ன சந்திரன் இருக்கக்கூடிய பகுதி தான். அப்ப இந்த பிள்ளைக்கு 3 கல்யாணம் ஆனதுக்கு வேற கிரகங்கள் குறிப்பிடுது, இந்த பிள்ளை கல்யாணமே ஆகாததுக்கு வேற கிரகங்கள் குறிப்பிடுது, அப்ப இந்த பிள்ளை வந்து ஒழுங்கா வாழ்றதுக்கு வேற கிரகங்கள் இருக்கும். அந்த வேற கிரகங்கள் எது? என்ன பொருத்தம் பார்த்து வச்சாலும் அது நடந்தே தீரும். அதுக்கு பரிகாரம் செஞ்சாலும் மாறாது, நல்ல பொருத்தத்தை பார்த்தாலும் நல்ல பொருத்தம் பார்த்தாலும் இந்த ஜாதக அமைப்பு செஞ்சு நடந்தானே ஆகணும். எனவே இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது வந்து நம்மளுடைய பயத்தை போக்குவதற்காக தானே தவிர சரியான நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றது நம்பிக்கை தான். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் குறித்த தகவல்கள் பல தகவல்களை இந்த சேனலை பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நட்சத்திர பொருத்தம், தசவித பொருத்தம், தாரா பொருத்தம் என்பது தேவையா அல்லது இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இருக்கா, இது எங்கிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம சில வீடியோக்களுக்கு முன்னால் என்ன பார்த்துருந்தோம், இந்த ஒரு காலத்தில் மக்களுக்கு ஜோதிடத்து மீது ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அதை எடுத்துக்கிற அளவுக்கு, அதை நுகர்வு அளவுக்கு சமூகத்தில் வந்து பொருளாதாரம் இல்லை. ஒரு குடும்பத்தில் 13 குழந்தைகள் பெற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜாதகம் எழுதுறதுக்கான நேரம் இல்லை. இப்போ ஜாதகம் எழுதி வச்சாலும் ஜாதகம் நோட்டு வைக்கிறதுக்கு வீட்டில் இடம் இல்லை. அப்படி வாழ்க்கைகளை இந்த சமூகம் வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப யாருக்குமே ஜாதகம் எழுதப்படலை. அப்போ என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பேர்களை வச்சு அந்த நட்சத்திரத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக பேர்களை வச்சு தான் இதை பேசணும். அதுக்காக தான் நாம நட்சத்திரங்கள் வந்துச்சுன்றதெல்லாம் பேசணும். அந்த அடிப்படையில் ஒரு ஜாதகன் என்ன செய்யறான், போகிறான். போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட, ஐயா எனக்கு கல்யாணம் நிச்சயிக்கணும், எனக்கு ஒரு பெண் வந்திருக்கு, அந்த பெண்ணோட நான் வந்து சேரலாமான்னு தெரிஞ்சுக்கணும், எனக்கு வந்து ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் என்ன செய்யறாரு, உன்னுடைய நட்சத்திரத்தை சொல்லு அப்படிங்கிறார், உன்னுடைய ஜாதகத்தை கொடுன்னு கேட்குறாரு. ஜாதகம் இல்லை. காரணம் என்ன, ஜாதகம் எழுதுற அளவுக்கு அவங்களுக்கு சூழல்கள் இல்லை. அப்போ உங்களுடைய நட்சத்திரம் ராசி தெரியுமா? ராசி நட்சத்திரம்லாம் தெரியாது சார். அப்படியா? அப்போ உன் பேர் சொல்லுன்னு கேட்குறாரு. அவன் ஒரு பேரை சொல்கிறான். சரிங்களா? அப்போ உன் பேர் என்ன இது? அப்படியா, சரி. இந்த பேரை அப்படியே பார்க்குறாரு. பார்த்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நாமத்தில் தான் வைக்கணும்னு சொல்லி ஒரு லாஜிக் இருக்குது. அப்போ இந்த பையனுக்கு இந்த நட்சத்திரமாக இருக்கலாம்னு சொல்லி அனுமானிச்சு, அப்போ பொண்ணு பேர் சொல்லுன்னு அவர் சொல்றாரு. அப்போ பொண்ணு பேருக்கு என்ன நட்சத்திரம் வரலான்றதை அனுமானிச்சு, அப்போ என்னன்னா இந்த பேரை வைத்து வேற என்ன அனுமானிக்க முடியும்னா நட்சத்திரத்தை மட்டும் தான் அனுமானிக்க முடியும். ஏன்னா நட்சத்திர அடிப்படையில் தான் பேர் வச்சாங்க ஒரு காலத்துல மக்களுக்கு.
அப்ப இவங்க என்னென்ன நட்சத்திரமாக இருக்கலாம்ன்ற ஒரு பேஸை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரமும் பொருந்துமா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அப்ப இங்க நட்சத்திர பொருத்தம் தான் பார்க்க முடியும். ஒருவேளை பேரை வச்சு கிரகங்களே எடுக்க முடிஞ்சுன்னா கிரக பொருத்தம் பார்த்துருப்பாங்க. இப்ப பேரை வச்சு கிரகங்களை எடுக்க முடியாது. பிறந்த தேதியோ பிறந்த நேரமோ இல்லாமல் கிரக நிலைகளை எடுக்க முடியாதுன்றப்ப ஒண்ணு கிரக நிலை பிறந்த தேதி நேரம் கொடுத்தா ஜாதகர் அதை போட்டு கட்டங்கள் எப்படி இருக்கு, இவருடைய வாழ்க்கை திறமை எப்படி இருக்குன்னு பார்ப்பார். அப்படி எந்த தகவலும் இல்லாம வெறும் பேர் மட்டும் தான் இருக்குன்றப்ப பேரை வச்சு நம்ம எடுக்க எதை நட்சத்திரத்தை மட்டும் தான் எடுக்க முடியும். அதுவும் வந்து உண்மையானு தெரியாது. ஒருவேளை அந்த பையன் பிறக்கும் பொழுது நட்சத்திர நாம எழுத்து இப்ப ஜோசிக்காரர் காலை வைக்க சொல்லியிருப்பாரு, காலை பேர் தேடி பார்த்துருப்பான், இருந்திருக்காது. இந்த பையனுக்கு வந்து பிரபாகரன் பேர் வச்சிருப்பானுங்க. அப்ப பீக்கு என்ன நட்சத்திரம் வருதுன்னு சொல்லிட்டு அவர் வேற நட்சத்திரத்துக்கு கூட பலன் சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இது ஒரு 100 பேருக்கு ட்ரை பண்ணா ஒரு 60 பேருக்கு சரியா இருக்குன்ற அடிப்படையில் ஜோசிக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு அப்ப நட்சத்திரத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் என்ன பொருத்தம் இருக்குன்றதை பாக்குறதுக்கு நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜியில் ஒரு பேசிக்கா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப பெண் நட்சத்திரத்துல இருந்து என்னன்னா இத்தனாவது நட்சத்திரமா வந்தா இது யோனி பொருத்தம் சார், இத்தனாவது நட்சத்திரமா வந்தா ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம். இதுல வந்து இந்தந்த கிரகங்களுக்கு இந்தந்த யோனி, இந்தந்த கிரகங்களுக்கு இந்தந்த இது மாதிரி போட்டு ஒரு 11 பொருத்தத்தை இது வந்து சாதாரணமாக நீங்க பஞ்சாங்கம் 50 ரூபாய்க்கு வாங்கினீங்கனால இதுல 11 பொருத்தத்தை எப்படி பார்க்கறதுன்ற ஒரு 10 நிமிஷத்துல கத்துக்கலாம். இதை பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுல வந்து தொடை ரச்சு, கண்டரச்சு, கழுத்து ரச்சு இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரச்சு இருக்கு. இதுல வந்து ஏக ரச்சு வரக்கூடாது அப்படின்வாங்க. ஏக ரச்சுல ஆரோகணம் அவரோகணம் வரலாம் சேரலாம்னு சொல்லி ஒரு பெரிய இது ஒரு சின்ன சின்ன லாஜிக்லாம் சேர்ந்தது ஒரு நட்சத்திர பொருத்தம். அப்ப என்ன செய்யறாங்க, பெயர் பொருத்தங்களை பார்த்து பெயர் அடிப்படையில் நட்சத்திரத்தை எடுத்து இந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரமும் பொருந்துமான்னு பார்த்து இதை கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ண வேணாம்னு சொல்லி ஜோசிக்காரங்க அட்வைஸ் கொடுக்குறாங்க. இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு லேடிக்கு பார்க்குறோம், அந்த லேடிக்கு மொத்தம் 3 கல்யாணம் நடந்திருக்கு. அந்த அந்த பொண்ணு வந்து சதய நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பொண்ணு வந்து ரொம்ப கண்ணியமான பொண்ணு. கண்ணியம் அப்படின்றது வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப பக்குவமான பொண்ணு, யார்ட்டையும் பேசாது, ஒரே ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அது நல்லா வாழுது அப்படின்னு அந்த பிள்ளைக்கும் சதய நட்சத்திரம். இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுதுன்னா கன்னியாஸ்திரியா போயிருச்சு அல்லது சாமியாரா போயிருச்சு, அந்த பிள்ளை கல்யாணமே வேணான்னு சொல்லிருச்சு, அந்த பிள்ளைக்கு சதய நட்சத்திரம். அந்த 3 சதய நட்சத்திரத்தையும் நான் எப்படி ஒரே தட்டில் வச்சு பார்க்கறது இல்லைங்களா? அப்ப நட்சத்திரம் என்பது எனது நட்சத்திரம் என்பது என்ன சந்திரன் இருக்கக்கூடிய பகுதி தான். அப்ப இந்த பிள்ளைக்கு 3 கல்யாணம் ஆனதுக்கு வேற கிரகங்கள் குறிப்பிடுது, இந்த பிள்ளை கல்யாணமே ஆகாததுக்கு வேற கிரகங்கள் குறிப்பிடுது, அப்ப இந்த பிள்ளை வந்து ஒழுங்கா வாழ்றதுக்கு வேற கிரகங்கள் இருக்கும், அந்த வேற கிரகங்கள் எது அப்படின்னு பார்க்கணும். அப்ப என்னத்தை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துக்கு ஒரு காலத்துல நட்சத்திரம் தெரியாத போது அதை செஞ்சாங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். இப்பதான் உங்களுக்கு பிறந்த தேதி தெரியுது இல்லையா? ஒரு பிறந்த தேதியை ஜோசிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் அழகா கட்டமெல்லாம் பிரிச்சு ஒவ்வொரு கிரகங்களும் எத்தனை எத்தனை டிகிரியில் நிற்குதுன்றதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி, அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை இப்படித்தான் போகும் அப்படின்றத நிர்ணயிச்சிட்டாருன்னா, நீங்க என்ன நட்சத்திரம், இப்போ ஒரு பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறோம், அந்த பொண்ணுக்கு வந்து 2 திருமணம் ஆகணும்னு விதி இருக்கு. ஃபர்ஸ்ட் திருமணம் பிரேக்கப் ஆகிட்டு ரெண்டாவது திருமணம் தான் ஆகணும்னு விதி இருக்கு. நீங்க என்ன பொருத்தம் பார்த்து வச்சாலும் அது நடந்தே தீரும்.
அதுக்கு பரிகாரம் செஞ்சாலும் மாறாது, நல்ல பொருத்தத்தை பார்த்தாலும் நல்ல பொருத்தம் பார்த்தாலும் இந்த ஜாதக அமைப்பு செஞ்சு நடந்தானே ஆகணும். எனவே இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது வந்து நம்மளுடைய பயத்தை போக்குவதற்காக தானே தவிர சரியான நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றது நம்பிக்கை தான். எனவே நான் சொல்றது ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். நீங்க ஒரு பெண் ஜாதகம் வருது நம்மளுக்கு வந்திருக்கு, நம்ம பையன், நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் வந்து பையன், நம்மள்ட்ட நம்மளுடைய கிளைண்ட் வந்து பையன், அந்த பையனுக்கு ஒரு பெண் ஜாதகம் வந்திருக்குது. அப்போ பையன் ஜாதகத்தை பார்க்குறேன், நார்மலான மேரேஜ்னு தெரியுது. அந்த பெண் ஜாதகத்தை பார்க்குறப்ப அந்த பிள்ளைக்கு 2 திருமணம்னு தெரியுது. ஆனால் நட்சத்திர பொருத்தமாக சூப்பராக இருக்கு, சரிங்களா? கிரக பொருத்தங்களையும் சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஜோசியக்காரன் சொல்லிக்கிறாங்க, லக்னத்துக்குமே சூப்பராக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியுது இந்த பிள்ளைக்கு 2 திருமணம்னு சொல்லிட்டு. இந்த பையனுக்கு வந்து அப்படி எதுவும் இல்லை. அப்போ இது ரெண்டையும் எப்படி பொருத்த முடியும்? அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, அங்கே நட்சத்திரம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருந்தாலும் இது அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னு சொல்றோம். என்ன சிறப்பாக இல்லைன்னு ஜாதகர்கள் கேட்டாங்கன்னா நம்ம இதை பொண்ணுக்கு 2 கல்யாணம் சொல்லக்கூடாது. அது எதுக்கு ஒரு பொண்ணை வரணும் நம்ம வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இந்த பிள்ளை வந்து உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். அப்போ இந்த பையன் ஜாதகத்துல 2 திருமணம் இருக்குது, சரிங்களா? வரக்கூடிய பெண் ஜாதகத்துல 2 திருமணத்துக்கு வாய்ப்பே இல்லை, திருமண முறிவுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன சொல்றோம்னா, பொண்ணு ஜாதகம் நல்லா இருக்கு, பையன் ஜாதகம் தான் வீக்கா இருக்கு, அதனால இந்த பொண்ணு ஜாதகம் செட் ஆகாம போயிருச்சுன்னு சொல்லலாம். அல்லது இந்த பையன் ஜாதகத்துல 2 திருமணம் இருக்குது, அந்த பையனுக்கு வரக்கூடிய பெண் ஜாதகத்துலையும் இந்த ஃபர்ஸ்ட் திருமணம் பிரேக்கப் ஆயிரும், அவங்க வீட்டுக்காருக்கு இன்னொரு திருமணம் ஆகணும் அந்த பொண்ணு ஜாதகத்துல இருக்குன்றப்ப நம்ம என்ன செய்யலாம்னா, சார் உங்க பையனுக்கு 2 திருமண யோகம் இருக்கு, அந்த பிள்ளை ஜாதகத்துலையும் சில பிரச்சனை இருக்குது, அநேகமா இது வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஓட்டணும், விருப்பம் இருந்தா பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றப்ப, சார் இதை விட பெட்டர் ஜாதகம் வருமானு கேட்டாங்கன்னா அது நீங்க வேணா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லாமே தவிர இருக்கிறது இதுதான் ரியாலிட்டி. அப்ப என்னன்னா, நாம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஜாதகருக்கு விவரிக்கிறோம், ஜாதகர்கள் முடிவெடுத்துக்க வேண்டியது. அந்த முடிவை நான் தலையில சுமந்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அப்ப என்னன்னா, ஜாதகம் இப்படிதான் போகுதுன்றது நிர்ணயம் ஆயிடுச்சு, நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம், இல்லைன்னா அதை வந்து நம்ம பழகிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம், அனுமானம் பண்ணிட்டோம்னா நம்ம அதை அப்படியே ஜாதகருக்கு சொல்ல போறோம். ஜாதகர்கள் அவருடைய வாழ்க்கையை அவர்கள் தீர்மானிக்க போகிறார்கள் என்ற அடிப்படையில இந்த நட்சத்திர பொருத்தங்களை நீங்க சும்மா ஜஸ்ட் வந்து உங்களுடைய பயத்தை போக்குவதற்கு வேணா பார்த்துக்கலாமே தவிர நட்சத்திர பொருத்தம் பார்ப்பதால் மட்டுமே பெர்ஃபெக்டான லைஃப் அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை தானே தவிர, ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய கோர்ட்டு, ஃபேமிலி கோர்ட் எல்லாமே அதிகமாயிருச்சு, நிறைய இறப்பு விகிதங்கள். அப்போ எல்லாருக்குமே ரச்சு பொருத்தம் பார்த்தாலும் கல்யாணம் பண்ணாங்க, அப்புறம் எதுக்கு இன்னும் நிறைய பேர் சாவுறாங்க? அப்போ ரச்சு பொருத்தம் பார்த்து தாலி பொருத்தம், சரடு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் சரடு தாலி அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கணும் இல்லையா? ஏன் பிரச்சனை ஆகுது அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு ஒரு எதுவுமே சர்டிஃபிகேட் இல்லை, ஒருத்தர் நல்லாவே ஒருத்தர் படிக்கலைங்க, ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறோம், ஒரு படத்துல இந்த கவுண்டமணி செந்திலும் மில்லுக்கு ஆள் எடுப்பாங்க பாருங்க, சங்கீதாவா போ என்னையா போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆள் எடுக்கிறோம்னா எந்த சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை. நீங்க கலெக்டருக்கு ஆள் எடுக்கிறீங்கன்னா கவுண்டமணி மாதிரி ஆள் எடுக்க முடியுமா? அப்போ கலெக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது, எல்லாம் இருக்குதுன்றப்ப அப்போ நம்மள்ட்ட கலெக்டர் சர்டிஃபிகேட் மாதிரி ஜாதகம் இருக்குது, அவர் பிறந்த தகவல்கள் இருக்குன்றப்ப நம்ம அதை பார்த்து பியூரா எடுத்துக்கலாம். படிக்காதவங்க அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி சர்டிஃபிகேட் பார்க்காம என்ன செஞ்சா என்ன புரியும் போ அப்படின்னு சொல்றது மாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வெறும் நட்சத்திரத்தை பார்த்து அதுவும் பேர் அடிப்படையில் பார்த்து சொல்றாங்களே தவிர உங்கள்கிட்ட ஜாதகம் இருக்குது எல்லாம் இருக்குன்னா ஜோசிகார்ட்ட கொடுத்து ஜாதக ரீதியாக இந்த பொருத்தம் இருக்கிறதா அதை மட்டும் சொல்லுங்க, நட்சத்திரத்தை பின்னால பார்த்துக்கலாம்னு சொல்லுங்க, அதுதான் சரியானது. அது மட்டும் இல்லாம நீங்கள் பொருத்தம் பார்ப்பதால் மட்டுமே ஒரு சரியான லைஃபை தேர்ந்தெடுத்து கொடுத்துருவீங்க அப்படிங்கிறதும் சரியில்லாதான். ஏன்னா இந்த பெண்ணுக்கு இந்த பையன்தான், இந்த பையனுக்கு இந்த பெண்ணு தான்றதை அவங்க பிறக்கிறப்பே நிர்ணயமானதுனால அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு பயத்தை போக்குவதற்காகத்தான் ஜோசியமே தவிர நீங்கள் தேர்ந்தெடுப்பது ஜோசியம் இல்லை. ஏன்னா வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே சாய்ஸ்லெஸ் தான். நீங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நம்ம தான் பக்காவாக எடுத்தோம், இந்த முடிவு நம்ம தான் எடுத்தோம், இது நம்ம தான் ஜெயிச்சோன்றதும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அது அது அதாவே நடக்குது. எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை வாழுங்க. நீங்கள் எல்லாமே வந்து இயற்கையை நம்புங்க, விதியை நம்புங்க. விதி சரியாக போய்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும்போது பயம் வருங்க. ஆனால் அந்த பயம் வந்ததுக்கப்புறம் நம்மளாவே ஒரு முடிவு எடுத்து விதி மேலே நம்பிக்கை வச்சு அந்த பயத்தை போக்குன்னு ஓட ஆரம்பிக்கிறோம். இவ்வளவுதான் லைஃப். இதே போல இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.